இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இயேசு, இத்தலைமுறையின் மக்களை யாருக்கு ஒப்பிடுவேன்? இவர்கள் யாருக்கு ஒப்பானவர்கள்? இவர்கள் சந்தை வெளியில் உட்கார்ந்து ஒருவரை ஒருவர் கூப்பிட்டு, நாங்கள் குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் அழவில்லை என்று கூறி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள். எப்படியெனில், திருமுழுக்கு யோவான் வந்தார். அவர் உணவு அருந்தவும் இல்லை, திராட்சை மது குடிக்கவும் இல்லை. அவரை பேய் பிடித்தவன் என்றீர்கள். மானிட மகன் வந்துள்ளார், அவர் உண்கிறார், குடிக்கிறார். நீங்களோ இம்மனிதன் பெரும் தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறீர்கள். எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இத்தலைமுறையினர் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள் என்று எதிர்மறையாக சொல்லுகிறார். வழக்கமாக ஆண்டவர் இயேசு சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், இந்த சிறு பிள்ளைகளைப் போல மாறாவிடில் நீங்கள் விண்ணரசில் நுழைய முடியாது என்று சொல்லக்கூடியவர் இங்கே சிறு பிள்ளைகளை எதிர்மறையாக காட்டி ஒப்பிட்டு பேசுகிறார். ஏனென்றால் பெரியவர்கள் சிறு பிள்ளைகளைப் போல விளையாட்டுத்தனமாக இருக்கிறார்கள். எந்த இடத்தில் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்து புரிந்து கொண்டு ஞானத்தோடு நடந்து கொள்ள வேண்டுமோ அந்த இடத்தில் அவர்கள் அப்படி செயல்படவில்லை. அதை ஆண்டவர் இயேசு கண்டிக்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, கடவுள் நமக்கு ஞானத்தை, அறிவை, திறமையை கொடுத்திருக்கிறார். நாம் அந்த ஞானத்தோடு செயல் செயல்பட வேண்டும். பல நேரங்களிலே நாமே சிறுபிள்ளைத்தனமாக செய்யக்கூடாததை செய்யக்கூடாத நேரத்திலே செய்து விடுவதனால் பெரிய ஒரு தோல்வியை, பிரச்சனையை நாம் உருவாக்குகிறோம். இதைத்தான் ஆண்டவர் இயேசு கண்டிக்கிறார். கடவுள் நமக்கு அறிவை, ஞானத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் நாம் முன்மதியோடு ஒரு காரியத்தை திட்டமிட்டு செய்ய வேண்டும். இந்த இயேசு கிறிஸ்து திட்டக்கூடிய இந்த நபர்கள் எதற்கெடுத்தாலும் குறை பேசக்கூடிய நபர்கள். எனவேதான் அவர் இப்படியாய் கடுமையாய் அவர்களை எதிர்மறையாக சாடுகிறார். திருமுழுக்கு யோவான் வந்தார். அவர் ஊருக்கு வெளியே இருந்து நோன்பு இருந்து ஜெபம் செய்யக்கூடியவராய், மனம் மாறுங்கள், நற்செய்தியை நம்புங்கள் என்றெல்லாம் கண்டிப்பாய் போதிக்கக்கூடிய ஒரு நபராய் இருந்தார். அவரையும் குறை சொன்னார்கள். இதோ இப்பொழுது ஆண்டவர் இயேசு ஊருக்குள்ளாக வந்து போதிக்கிறார். அவர் மக்களோடு மக்களாக இருந்து அவருடைய வீடுகளுக்கு சென்று உணவு உண்டு அதன் வழியாய் நற்செய்தி அறிவிக்கிறார். சக்கேயுனுடைய வீட்டிற்கு சென்றார். அங்கே சக்கையுடைய வீட்டிலே உணவருந்தினார். இதுவரைக்கும் சக்கையுடைய வீட்டிற்குள் இப்படியாக உறவினர்கள் வருவதில்லை. அவரை பாவி என்று எல்லோரும் ஒதுக்கி வைத்திருந்தார்கள். இந்த உணவு உட்கொள்வதன் வழியாக உறவை புதுப்பிக்கிறார், அன்பை வெளிப்படுத்துகிறார். சக்கேயும் மனம் மாறினார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் யாரிடத்தில் சண்டை போட்டு இருக்கிறோமோ, பேசாமல் இருக்கிறோமோ, அவர்கள் வீட்டிற்கு செல்வதில்லை, அவர்களோடு உரையாடுவதில்லை, அவர்கள் வீட்டிலே உணவருந்துவதில்லை. எனவே நம் நாம் இன்றும் பிளவுபட்டு இருக்கிறோம். உறவை வளர்க்கக்கூடிய இந்த உணவு உட்கொள்ளக்கூடிய முறையை ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்படி இருந்த நிலையிலும் இயேசுவையும் விமர்சனம் செய்கிறார்கள், இவன் பெருந்தீனிக்காரன் என்று. இந்த சமூகம் இப்படித்தான் சிறுபிள்ளைத்தனமாக நாம் எதை செய்தாலும் அதை எதிர்மறையாக பார்த்து கொண்டே இருக்கும், நம்மை குறை சொல்லிக் கொண்டே இருக்கும். அவர்கள் கண்ணில் இருக்கும் துரும்பை பாராமல் நம் கண்ணில் இருக்கக்கூடிய மரக்கட்டையை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்து கொண்டு ஆர்வமாயிருப்பார்கள். நம்மை தீர்ப்பிட்டு கொண்டிருப்பார்கள், நம்மை குறை சொல்லி கொண்டிருப்பார்கள். நாம் இவர்களை திருப்திப்படுத்தவே முடியாது. நாம் என்ன செய்ய வேண்டும்? கடவுள் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், நான் கடவுளுக்கு பிரமாணிக்கமாய் இருக்கிறேன், நான் எந்த அளவிற்கு உண்மையோடும் நேர்மையோடும் அன்போடும் உழைக்கிறேன், வேலை செய்கிறேன், வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நான் அறிவேன். நாம் ஒவ்வொருவருமே நம்மை குறித்து அறிவோம். ஆனால் பல நேரங்களிலே நாம் மற்றவர்களுடைய வார்த்தைகளுக்காய் காத்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் என்ன நினைப்பார்கள், அவர்கள் என்ன சொல்லுவார்கள் என்ற விமர்சனத்திற்கு பயந்து கொண்டே பல நல்ல காரியங்களை நாம் செய்யாமல் தள்ளி போட்டு கொண்டே இருக்கிறோம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலக மனிதர்கள் பெரும்பாலானோர் நம்மை குறை சொல்ல ஆர்வமாய் கூர்ந்து கவனித்து கொண்டிருப்பார்கள். நாம் எவ்வளவுதான் நன்மை செய்ய முயற்சி செய்தாலும் செய்தாலும் அதில் ஏதாவது ஒரு குறையை மட்டும் சொல்லுவார்கள். நாம் இதற்காய் சோர்ந்து போய்விடக்கூடாது. அதே வேளையிலே நாம் எப்படி இருக்கிறோம்? இதோ மற்றவர்கள் நம்மை விமர்சனம் செய்கிறார்கள் என்று சொல்கிறோம். நாம் மற்றவர்களை மற்றவர்களை பாராட்டுகிறோமா? மற்றவர்கள் செய்யக்கூடிய நல்லதை சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்துகிறோமா? அல்லது நாமும் மற்றவர்கள் என்று வருகிற பொழுது அவர்களை தீர்ப்பிட்டு கொண்டிருக்கிறோமா? நம்மிடத்திலே கடவுள் ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அந்த ஞானத்தை நாம் எந்த அளவிற்கு பயன்படுத்துகிறோம்? நாம் தூய ஆவியை பெற்றிருக்கிறோம். அவருடைய வரங்களை, கனிகளை, கொடைகள் எல்லாவற்றையும் பெற்றிருக்கிறோம். ஆனாலும் அதற்கேற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? பல நேரங்களிலே சிறுபிள்ளைத்தனமாக நாம் ஒருவர் மற்றவரை குறை பேசிக்கொண்டே இருக்கிறோம். எதிர்மறையாகவே சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நம்மோடு இருப்பவர்களை பாராட்டுவோம், உற்சாகப்படுத்துவோம். தவறு செய்துவிட்டால் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு உதவி செய்வோம். வாழ்வை கொடுக்க வேண்டும். நம்முடைய செயல்களும் நம்முடைய வார்த்தையும் வாழ்வை கொடுக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லோருக்கும் வாழ்வு கொடுக்க வந்தார். சக்கேயுவை மன்னித்தார். விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை மன்னித்தார். அவரை பின்பற்றக்கூடிய நாமும் ஒருவர் மற்றவரை மன்னிப்போம், ஏற்றுக்கொள்ளுவோம். குற்றம் குறைகளோடு ஆண்டவர் நம்மை ஏற்றுக்கொண்டது போல, அன்பு செய்வது போல நாமும் ஏற்றுக்கொள்ளுவோம், அன்பு செய்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஞானமே உருவான எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். எங்களை, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும். இதோ இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களை ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ பல நேரங்களிலே நாங்களும் சிறுபிள்ளைத்தனத்தோடு இருந்திருக்கிறோம். பிறரை குறை சொல்லி இருக்கிறோம், தீர்ப்பிட்டு இருக்கிறோம். எங்களை மன்னியும். இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் ஞானத்தோடு அன்போடு வாழும்படியாய் செயல்படும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறேன். உம்மை தேடி வந்த நோயாளர்களை நீர் தொட்டு குணப்படுத்தினீரே. இதோ இந்த நாளிலும் இந்த நோயாளர்களை ஆசீர்வதித்து குணப்படுத்துவீராக. உடல் மன சோர்வுகளிலிருந்து, பய உணர்வுகளிலிருந்து ஆண்டவரே இவர்களுக்கு நீர் விடுதலை தாரும்.
உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற இறை வார்த்தைக்கு ஏற்ப ஆண்டவரே, இதோ நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு நற்சுகம் தாரும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. எங்களுடைய குற்றம் குறைகளை பாராம் எங்களுடைய செயல், எங்களுடைய நற்செயல்களின் பொருட்டு, எங்களுடைய ஜெபத்தின் பொருட்டு நீரே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய பிரசன்னம் இருப்பதாக. உம்முடைய திருமுக ஒளியினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்து, தோல்விகள், அவமானங்களிலிருந்து ஆண்டவரே எங்களுக்கு நீர் விடுதலையை தாரும். இதோ நாங்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இந்த நாளிலும் கூட இயேசு தெய்வமே எங்களோடு கூட இருந்து நீரே எங்களை பாதுகாத்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய மனம் குளிரும்படியான அருளை ஆசீர்வாதத்தை நீர் கொடுப்பீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் ஆண்டவரே உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு நிரம்ப கிடைக்கட்டும். நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் இன்று நாங்கள் ஏறெடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமாய் செபிக்கிறோம். உம்முடைய திருவுளத்தின்படி நீரே எங்களை வழிநடத்துவீராக. குடி நோய்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். எந்த தீய எண்ணங்களும் எந்த தீய சக்தியும் எங்களை நெருங்காதபடியாய் அரணும் கோட்டையுமாக இருந்து நீர் எங்களை பாதுகாத்தருளும். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நல்லாயன் இயேசுவே நீரே எங்களை கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.